நான் வைக்கிறேன். பூரண மதுவிலக்கு படிப்படியாக நீங்க அமல்படுத்துறேன்னு சொன்னீங்க, பண்ணல. கஞ்சா அப்படின்னு போதை விற்குது, இதெல்லாம் கட்டுப்படுத்தணும். இப்போ இதெல்லாம் குறித்து விவாதிக்கிறேங்க, பேசுறேன். ஆனா எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு நான் முதலமைச்சர்கிட்ட சொல்லி உங்களுக்கு கூட்டத்தொடர் போது நல்ல பதில் சொல்றேன் அப்படி.
பூதாகரமாக உருவெடுக்கும் புற்றுநோய் பாதிப்புகள் மது, புகைப்பழக்கம் பயன்படுத்துவதுதான் காரணம் என தகவல். தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு ஒன்றே தீர்வு என தி வேல்முருகன் கருத்து. தமிழகத்தில் நாளுக்கு நாள் மது, சிகரெட் போன்ற போதைப் பொருட்கள் பயன்படுத்துவோரின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. சமீபத்தில் இது குறித்த ஆய்வானது மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை சார்பில் நடத்தப்பட்டது. இந்த ஆய்வின் முடிவுகள் சொல்லும் தகவல்கள் மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஆய்வு அறிக்கையில் உலக நாடுகளில் மதுபானம், புகையிலை போன்ற போதைப் பொருட்கள் பயன்பாட்டில் இந்தியா இரண்டாவது இடத்தில் உள்ளது. அதில் குறிப்பாக இந்தியாவில் 15 வயதுக்கும் மேற்பட்ட சுமார் 267 மில்லியன் பேர் புகைப்பிடித்தல் மற்றும் புகையிலை பொருட்களை எடுத்துக்கொள்வதாக தெரியவந்துள்ளது. தமிழ்நாட்டின் கிராமங்களில் 2022 மற்றும் 23ஆம் ஆண்டில் வெளிநாட்டு மதுபானம் மற்றும் பீருக்கு அதிகமாக செலவு செய்திருக்கின்றனர். அதாவது சராசரியாக ஒரு தனிநபர் ஆண்டுக்கு 1901 ரூபாய் மதுபானத்திற்காக செலவு செய்திருக்கிறார். தமிழ்நாட்டின் நகர்ப்புறங்களில் வெளிநாட்டு மதுபானம் மற்றும் பீருக்காக தனிநபர் ஆண்டுக்கு சராசரியாக 1344 ரூபாய் செலவு செய்திருக்கிறார். இதன்படி மதுபான செலவில் தமிழகத்தில் நகர்ப்புறங்களில் இந்தியா முதலிடம் வகிக்கிறது. இவ்வாறு போதை பழக்கமும் அதற்காக தனிநபர் செய்யும் செலவும் தமிழ்நாட்டில் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் தமிழ்நாடு புற்றுநோய் பதிவிட்ட புள்ளி விவரங்கள் இந்த ஆண்டின் இறுதிக்குள் புதிதாக 1 லட்சம் பேருக்கு புற்றுநோய் ஏற்படும் அபாயம் இருப்பதாக எச்சரிக்கின்றன. இளைஞர்கள் மத்தியில் பெரிதளவில் புற்றுநோய் பாதிப்பு அதிகளவில் இருப்பதாக பரிசோதனையில் தெரியவந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளன. அதிகரிக்கும் புற்றுநோய் பாதிப்பு, இளைஞர்களின் மூழ்கடிக்கும் போதை பழக்கமும் தமிழகத்தில் ஆரோக்கியமான எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கியுள்ளது. இதற்கிடையே தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும் என தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பில் தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆய்வின் முடிவுகள் சீர்கேடும் தமிழ் சமூகத்தின் அறிகுறியாகும். மது விற்பனைகள் மூலம் வருவாயை கவனத்தில் கொள்ளும் மத்திய மாநில அரசுகள் சாதாரண அடித்தட்டு மற்றும் நடுத்தர குடும்பங்கள் இதனால் சீரழிவதை கண்டுகொள்ளாமல் இருப்பது ஏற்புடையதல்ல என்று தி வேல்முருகன் தெரிவித்துள்ளார். தற்போது புற்றுநோய் பாதிப்பு தமிழகத்தில் அதிகரிப்பது மக்களில், குறிப்பாக இளைஞர்களின் எதிர்காலத்தில் பெரிதளவில் பாதிப்பை ஏற்படுத்தும். சிறு வயதிலேயே உயிரிழப்பு ஏற்படும் சூழலும் அதிகரிக்கலாம். இளைய சமுதாயத்தின் வாழ்க்கையை, வாழ்வாதாரத்தை அளிக்கும் மதுவினை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும். மக்கள் நலன் விரும்பும் அரசாக தமிழக அரசு பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும். காலம் தாழ்த்தாமல் தமிழ் மக்கள் விழிப்புடன் செயல்பட வேண்டும். சுய நினைவுடன் ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம் என்று தி வேல்முருகன் அறிவுறுத்தியுள்ளார்.